அந்த பொது வேட்பாளராக நிறுத்தப்படுபவர் ஒரு தலைமையாக அல்லது ஒரு தொடர்ந்தும் மக்களை வழிநடத்துபவராக இருக்க தேவையில்லை என்பது போல கருத்துக்களை கூறுகிறார்கள். அதை நீங்கள் அறிவீர்களா?
மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு பக்கமாக இருக்கும். ஏனென்றால் சும்மா ஒரு அடையாளத்துக்கு ஒரு ஆளை நிப்பாட்டி போடுறோம் என்றது மக்களுக்காக அரசியலை ஒழிய அரசியலுக்காக மக்கள் அல்ல.
பொது வேட்பாளராக நிற்பதற்கு தயார் என்று கூறிவிட்டு உடனேயே அமெரிக்காவுக்கு சென்று விட்டதாக அறிந்தோம். உடனேயா அல்லது சில வாரங்களின் பின்னரா?
இல்லை, இவர்கள் வந்து சந்தித்து அடுத்த கிழமையே நான் அமெரிக்காவில் ஃபெட்னா நிகழ்ச்சியில் என்னை
ஃபெட்னா நிகழ்ச்சி என்பது என்ன?
அமெரிக்காவில் வாழ்கின்ற புத்திஜீவிகள் இது தொடர்பான ஒரு கேள்வியையும் என்னிடம் முன்வைத்திருந்தான். நான் பொது வேட்பாளர் என்னடா ஒருவரும் இதுவரையும் இன்னும் பொது வேட்பாளர் யார் என்றே கண்டுபிடிக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை.
ஏன் பொது வேட்பாளரை இன்னமும் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்?
ஒன்றில் அவர்கள் ஏற்கனவே மனதில் ஒருவரை வைத்துக்கொண்டு இந்த பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்க வேண்டும். பொம்மையாக ஒரு ஆளை கொண்டு வந்து அதில் நிறுத்தி போட்டு பொது வேட்பாளராக.
நீங்கள் பொம்மை இல்லையா? நேயர்களுக்கு வணக்கம். எங்களுடைய கலையகத்திலே ananthi sasitharan அவர்கள் இருக்கின்றார். ananthi sasitharan அவர்கள் வடக்கு மாகாண சபையினுடைய முன்னாள் அமைச்சர், மகளிர் விவகாரம், கூட்டுறவு, சமூக சேவைகள் முதலிய துறைகளுக்கு பொறுப்பாக இருந்த அமைச்சர். அவர் தமிழ் பொது வேட்பாளராக, அதாவது எதிர்பார்க்கப்படும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளராக நிற்பதற்கு தயார் என்று வடமராட்சியில் இருந்து சில வாரங்களுக்கு முன்னர் அறிவித்திருந்தார். அவரிடம் நாங்கள் அந்த தமிழ் பொது வேட்பாளர் நியமனம் தொடர்பிலே இருக்கின்ற சூழ்நிலைகள், முன்னேற்றங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை அறிய இருக்கின்றோம். வணக்கம் அனந்தி.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கூறுங்கள் அனந்தி, உங்களுடைய அறிவிப்பு, தமிழ் பொது வேட்பாளராக நீங்கள் நிற்பதற்கு தயார் என்ற அறிவிப்பின் பின்புலத்தை சுருக்கமாக கூறுங்கள்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் என்னை ஒரு பொது வேட்பாளராக தமிழர் விடுதலை கூட்டணியினுடைய தலைவர் ஆனந்த சங்கரி ஐயாவிடம் கௌரவ சிவாஜிலிங்கம் என்னையும் அழைத்து சென்று என்னை பொது வேட்பாளராக போடுவதற்கு கொழும்பில் கதைத்த பொழுது அவர் தனது கட்சியின் கேட்பதற்கு தான் விருப்பமில்லை, தான் ஜனாதிபதி வேட்பாளராக அதனை கொடுக்கவில்லை என்று சொன்னதன் பின்னர் நான் கௌரவ சிவாஜிலிங்கம் அவர்களுக்கான
நீங்கள் கூறுவது கடந்த ஜனாதிபதி தேர்தல் கதை.
ஏற்கனவே நான் என்னத்துக்கு சொல்றேன்னா, இப்ப புதிதாக நான் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் என்ற ஐடியா என்னட்ட இருக்கையில், இதற்கு முதல் ஜனாதிபதி தேர்தலிலேயே ஒரு பொது வேட்பாளர் ஒருவர் தமிழர் சார்பில் இறங்க வேணும் என்ற சிந்தனை எனக்கு முதலேயே உருவாகி இருந்ததுக்காகத்தான் அந்த கடந்த தேர்தலை நான் நினைவூட்டுகிறேன்.
எந்த தேர்தல்?
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கௌரவ சிவாஜிலிங்கத்தை நான்
அதாவது கோட்டபாய ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட தேர்தலா அல்லது அதற்கு முந்தைய தேர்தலா?
இல்லை, கடைசி தேர்தல் கோத்தபாய ராஜபக்ஷ வந்த தேர்தல் தானே.
ம் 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 ம்
அந்த தேர்தலுக்குத்தான் நான் கௌரவ சிவாஜிலிங்கத்துக்கு பிணை கட்டுக்காசை செலுத்தி நான் அவரை வேட்பாளராக நான் ஆதரித்திருந்தேன்.
உங்களை அந்த தேர்தலிலே, கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி அதாவது தமிழர் சார்பு வேட்பாளராக நியமிக்க வேண்டும் என்று முயற்சித்தது யார்?
கௌரவ சிவாஜிலிங்கம் தான் அதனை முதல் எடுத்துக்கொண்டு வந்திருந்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தான் ஜனாதிபதி தேர்தலில் இறங்கலாம், அல்லது ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சியின் ஊடாக ஒரு ஆள் இறங்கலாம்.
ம்.
அதுபடியே எங்களுக்கு கட்சி ஒன்றும் இல்லாத பக்கத்தில் கௌரவ சிவாஜிலிங்கம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபடியினால் நான் அவருக்கு பணத்தை செலுத்தி அவரை
அந்த வேளையில் நீங்களும் சிவாஜிலிங்கமும் எந்த கட்சியில் இருந்தீர்கள்?
நான் எந்த கட்சியிலும் இருக்கவில்லை. மாகாண சபை கலைந்திருந்தது.
ம்.
நான் தமிழரசு கட்சியிலிருந்து நீங்கி நான் ஈழத்தமிழர் சுயாட்சி கழகம் என்ற ஒரு கட்சியை ஒன்றை உருவாக்கி இருந்தேன் 2018 கடைசி காலங்களில். கௌரவ சிவாஜிலிங்கம் டெலோவிலே இருந்தவர். அந்த தேர்தல் கேட்டுத்தான் கௌரவ சிவாஜிலிங்கம் டெலோவில் இருந்து வெளியேற்றப்பட்டிருந்தார்.
ஈழத்தமிழர் சுயாட்சி கழகம் பதிவு செய்யப்பட்ட கட்சியா இல்லையே?
இல்லை, ஈழத்தமிழர் சுயாட்சி கழகம் 2018 ஆரம்பிக்கப்பட்டது. அது 4 வருட காலம் இயங்கி இருக்க வேண்டும்.
ம்.
இப்பொழுது அது இன மத மொழி அடையாளத்தில் ஒரு புதிய கட்சிகளையும் பதிவு செய்ய முடியாத ஒரு நிலை தோன்றி இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் நிலைமையை பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அடையாளத்தை கொண்டு வந்து ஒரு கட்சி ஒன்று பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறபடியினால்.
சிவாஜிலிங்கம் அந்த தேர்தலில் போட்டியிட்டாரா ஜனாதிபதி?
போட்டியிட்டார். நாங்கள் யாழ்ப்பாணம் முழுவதுமே, திருகோணமலை எல்லா இடமுமே நாங்கள் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை செய்திருந்தோம். அவர் அந்த தேர்தலில் போட்டியிருந்து 12,500 வாக்குகள் அப்படி ஏதோ பெற்றிருந்தார்.
ஜனாதிபதி தேர்தல் நடந்தால் தமிழ் பொது வேட்பாளராக நிற்க விரும்புவதாக, நிற்க தயார் என்று அறிவித்திருந்தீர்கள். அதற்கான காரணம் என்ன, பின்புலம் என்ன?
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கௌரவ சிவாஜிலிங்கத்தை பொது வேட்பாளராக நான் ஆதரித்து அவருக்கான கட்டுப்பணத்தையும் செலுத்தி இருந்தேன். எனவே இது புதிய சிந்தனை அல்ல, இது பழைய சிந்தனை தான் என்னுடையது. இப்பொழுது பலர் பொது வேட்பாளர் தொடர்பாக ஒரு கருத்துருவாக்கத்தை கொண்டு வந்திருந்தாலும் கூட நான் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்களுடைய சார்பில் ஒரு பொது வேட்பாளர் வர வேண்டும் என்ற ஒரு கருத்தை கொண்டிருந்திருக்கிறேன்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இப்பொழுது நீங்கள் தயார் என்று கூறியிருக்கின்றீர்கள், அதற்கான காரணம் என்ன?
இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் என்று பேசும் உடனேயே பலர் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பொது வேட்பாளர் வர வேண்டும் என்ற கருத்துருவாக்கத்தை செய்திருந்தார்கள். அந்த கருத்துருவாக்கத்தின் சாரம் ஒரு அரசியல் இல்லாத ஒரு புதிய முகம் ஒன்றை கிழக்கு மாகாணத்திலிருந்து, அதுவும் குறிப்பாக ஒரு பெண் ஒருவரை களமிறக்கப் போவதாகவும், தாங்கள் இவ்வாறான ஒரு அரசியல் வேலை திட்டத்தை முன்னெடுப்பதாகவும், சிவில் சமூகங்களை ஒன்றிணைத்து இந்த தொழிற்பட போவதாக பத்திரிகைகள் ஊடாக பார்த்திருந்தேன். ஆனால் பல நாட்கள் கடந்தும் அந்த வேட்பாளர் யார் என்றதை கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலையையும் நான் ஊடகங்கள் ஊடாக அவதானித்து கொண்டிருந்தேன். அந்த அடிப்படையில் நான் பல அனுபவங்களை பெற்றிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஒரு பெண் அரசியல்வாதியாகவும் நான் தொடர்ந்தும் பயணித்து கொண்டிருக்கின்ற வகையில் இந்த ஜனாதிபதி வேட்பாளராக நான் களமிறங்க தயார் என்று நான் ஒரு என்னுடைய அறிக்கையை நான் விட்டிருந்தேன்.
நீங்கள் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கும் சூழல் தற்செயலாக வந்துவிட்டது என்று வைத்துக் கொள்வோமே, எந்த அடிப்படையிலே உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் அமையும்?
இலங்கையினுடைய ஒற்றை ஆட்சியை நாங்கள் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பக்கத்தில், ஏனென்றால் நாங்கள் ஒரு இன அழிப்புக்கு உள்ளான இனம். எங்களுக்கு ரெண்டு விஷயம்தான் இருக்குது. எங்களுக்கான ஒரு சுயநிர்ணய உரிமை என்ற ஒன்றும், அடுத்ததாக இந்த இன அழிப்புக்கான நீதி என்ற ரெண்டு பக்கம். இந்த ரெண்டு விஷயமும் தான் எங்களுடைய கைகளில் இப்பொழுது எடுக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றபடியினால் இந்த ரெண்டு விடயத்தையுமே எடுத்துக்கொண்டு எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் அமைய வேண்டும் என்று நான் பார்க்கிறேன். ஏனென்றால் எங்களிடம் இப்பொழுது வேறு பலம் இல்லை, இதுதான் இருக்கின்றது. மற்றது ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக வருபவர் தொடர்ந்தும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதியாக சர்வதேசத்துடன் பேசக்கூடிய ஒருவராகவும் இருக்க வேண்டும். வெறுமனே ஜனாதிபதி வேட்பாளராக இறங்கிட்டு அது முடிஞ்சுதண்டு ஒரு ஓரத்தில் உட்கார்ந்திருக்க முடியாது. அவர் தொடர்ந்தும் தமிழ் மக்களுடைய ஜனநாயக ரீதியாக அவர் ஒரு மக்களுடைய பிரச்சனைகளை பேசுகின்ற ஒருவராக, தமிழ் மக்களுடைய பிரதிநிதியாக சர்வதேசத்துடன் கலந்துரையாடல்களை மேற்கொள்வதும் மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்துச் செல்பவருமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அந்த விஷயம்.
ஆயினும் இந்த பொது வேட்பாளரை நியமிக்க விரும்புகின்ற அரசியல் கட்சிகளோ அதிலே வேலை செய்கின்ற புத்திஜீவிகளோ எழுத்தாளர்களோ ஒரு குறியீடாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி தமிழ் மக்களின் வாக்குகளை திரட்டி தமிழ் மக்களின் அபிலாஷைகளை கூறினால் போதும், அந்த பொது வேட்பாளராக நிறுத்தப்படுபவர் ஒரு தலைமையாக அல்லது ஒரு தொடர்ந்தும் மக்களை வழிநடத்துபவராக இருக்க தேவையில்லை என்பது போல கருத்துக்களை கூறுகிறார்கள். அதை நீங்கள் அறிவீர்களா?
நானும் அறிவேன். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் என்றதே அரசியல் தான். அப்போ அது ஒரு அரசியல் சாயம் இல்லாமல் அதை கொண்டு வர முடியாது. மற்றது மக்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு அறிமுகம் இல்லாத ஒருவரை இவருக்குத்தான் நீங்கள் வாக்களிங்கள் என்று போடுறதெல்லாம் முடியாத ஒரு பக்கமாக தான் இருக்கும். ஏற்கனவே மக்கள்கிட்ட ஒரு ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு பொது வழியில் இருக்கிற ஒரு ஆள் அதுக்குள்ளே அறிமுகமாகி மக்கள் அதுக்கு வர வேணுமே ஒழிய தெரியாத ஒரு ஆளுக்கு மக்கள் வாக்கு போடுறதுக்கும் துணிய மாட்டார்கள். மற்றது ஏற்கனவே பல சவால்களை அந்த ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்கொள்ள வேண்டும்.
பேரம் பேச நிறைய பேர் தயாராக வருவினம், அச்சுறுத்த நிறைய பேர் தயாராக வருவினம். இவ்வாறான பக்கங்களால் ஒதுங்குகின்ற ஒரு பக்கமும் ஜனாதிபதி வேட்பாளராக வரப்போகின்றவருக்கு இருக்கும். ஏற்கனவே ஒரு அரசியல் தளத்துக்குள் நின்று பேசுகின்ற ஒருவருக்கு அது பழக்கப்பட்ட ஒன்று. அந்த அந்த வருகின்ற பிரச்சனையை எவ்வாறு எதிர்கொள்ளலாம் என்ற ஒரு பக்கம் அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு அனுபவம் இருக்கும். ஆனபடியால் இது ஒரு சும்மா மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு பக்கமாக இருக்கும். ஏனென்றால் சும்மா ஒரு அடையாளத்துக்கு ஒரு ஆளை நிப்பாட்டி போடுறோம் என்றது. ஆனால் இது ஒரு ஜனாதிபதி தேர்தல் என்றதே ஒரு அரசியல் தான். ஆனபடியால் ஒரு அரசியல் களத்தில் இருக்கிற ஒரு ஆளை கொண்டு வந்து அதனை அதில் போட வேணும். ஆனால் உண்மையில் இந்த சிவில் சமூகங்களுக்கு மத்தியில் சிவில் அமைப்புகள் இந்த பக்கத்தில் அடிமட்ட மக்கள்கிட்ட போய் மக்கள் எல்லாரையும் ஒரு திரட்சியாக கொண்டு வர்றதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். மற்றது ஜனாதிபதி வேட்பாளர்ல பொது வேட்பாளர் என்று கேட்கறதுக்கு நாங்கள் ஏற்கனவே இருக்கின்ற சிங்கள தேசிய கட்சிகள் தான் ஜனாதிபதியை இறக்கினோம். அந்த சிங்கள தேசிய கட்சிகளுக்கு கைகாட்டி இவர்களுக்கு வாக்கு போடுங்கள் என்று சொல்லி எங்களுடைய மக்களை நாங்களே அவர்களுடைய சிங்கள தேசிய கட்சிகளுக்கு வாக்கு போடுற நிலைமையை நாங்கள் ஒரு பொழுதும் கொண்டு வரக்கூடாது. ஏனென்றால் அது அந்த தேர்தல் முடிந்த பின்னர் ஒரு பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், மாகாண சபை தேர்தலாக இருக்கட்டும், இந்த இவர்களுக்கு நாங்கள் வாக்கு போடு என்பது மிக லேசாக அந்த தேர்தல்களுக்கும் அவர்கள் வாக்கு போடுற ஒரு நிலைமையை கொண்டு வந்துவிடும். எனவே ஒரு தமிழ் மக்கள் ஒரு திரட்சியாக தமிழ் பொது வேட்பாளர் ஒரு ஆளுக்கு கொண்டு வர்றதும் தமிழர்களை ஒரு ஒற்றுமைப்படுத்துறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய ஒரு அக்கறையாகவும் இருக்கிறது.
நீங்கள் கூறுகிறீர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளராக நிற்பவருக்கு முக்கியமான ரெண்டு சவால்கள் இருக்கின்றன. ஒன்று, பேரம் பேசுதல்களுக்கு எடுபடாமல் இருக்க வேண்டும், மற்றது அச்சுறுத்தல்களுக்கு அடங்கி போகாமல் இருக்க வேண்டும் என்று. இந்த ரெண்டு தகுதிகளும் உங்களுக்கு இருக்கிறதா?
நிச்சயமாக நான் கடந்த காலத்தில் எல்லாத்தையுமே நான் எதிர்கொண்ட ஒரு ஆளாக தான் நான் இன்று வரை இருக்கிறேன். அரசியல் என்பது ஒரு புது விஷயமாக இருந்து நான் 2013 மாகாண சபை தேர்தலில் வந்திருந்தாலும் இப்பொழுது நிறைய அரசியல் அனுபவங்கள் நிறைய நான் பெற்றிருக்கின்றேன், நிறைய சவால்களை எதிர்கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் நான் இந்த பொது வேட்பாளராக இறங்க தகுதியுள்ள நான் என்று கருதி நான் இந்த முடிவை தெரிவித்திருந்தேன்.
சரி, அந்த தகுதி
இதனை விட தகுதி கூட்டிட்டேன். என்னுடைய இந்த தகுதியை விட மேலதிகமான தகுதியோடுடன் இன்னொரு பெண் வேட்பாளர் வருவாராக இருந்தால் அவருக்கு அவரை ஆதரித்து அவருக்கான தேர்தல் பிரச்சாரத்தையும் செய்ய நான் தயாராக இருக்கேன்.
ஆண் வேட்பாளர்
ஆண் வேட்பாளர் என்னென்றால் இவர்களுடைய கன்செப்ட் அதே ஒரு பெண் வேட்பாளரை கிழக்கில் இருந்து கொண்டு வரப்போவதாக கூறினபடியால் அதனை அந்த கருத்தை செய்தேன். ஆனால் இதனை விட ஒரு நல்ல வேட்பாளர் வருவாராக இருந்தால் ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லாமல் அவரையும் ஆதரிக்க நான் தயாராக இருக்கிறேன்.
எவ்வாறு அந்த மக்களுடைய வாக்கை திரட்ட முடியும் என்று நினைக்கிறீர்கள்? வடக்கை பார்த்தால் வடக்கிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்து சின்னாபின்னப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சிக்குள் 2-3 பிளவுகள், இவ்வாறாக தமிழர் அரசியல் கட்சிகள் பிளந்து சின்னாபின்னமாக இருக்கின்ற சூழல் இருக்கிறது. அதை விட இந்த சூழலை பயன்படுத்தி தென்னிலங்கையினுடைய சகோதர இன மக்களினால் கூடுதலாக அங்கத்துவம் பெறப்படுகின்ற தேசிய கட்சிகள், அது ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம், JVP ஆக இருக்கலாம், அல்லது பொதுஜன பெரமுனவாக இருக்கலாம், Srilanka சுதந்திர கட்சியாக இருக்கலாம், அவர்களுடைய பிரசன்னமும் இங்கே நிலைத்து நிற்கிற இந்த சூழலிலே வடக்கின் தமிழ் பொது வேட்பாளருக்கு இவ்வாறு ஒரு ஏகோபித்த திரட்சி ஏற்படும், வாக்கு திரட்சி. அதே போல கிழக்கு மாகாணம் இன்னும் மோசமான நிலையிலே இருக்கிறது. அங்கே இனத்துவ ரீதியாக முஸ்லிம் மக்கள் சார்ந்த கட்சிகள் அவர்களுக்குள்ளும் பிளவு, தமிழ் மக்களினுடைய கட்சிகளுக்கும், அதை குறிப்பாக முன்னாள் விடுதலை புலிகளினுடைய தளத்திலிருந்து வந்த கருணா பிள்ளையான் ஆகியோருக்கு இடையிலே பிளவு. இங்கே பார்த்தால் அங்கே பெரும்பான்மையின சிங்கள கட்சிகளும் சில பிரயத்தனங்களை செய்கின்றன. இவ்வாறாக வடக்கு கிழக்கு தமிழ் வேட்பாளர்களுடைய திரட்சிக்கான மிக சவாலான சூழல் இருக்கிறது. எவ்வாறு அந்த திரட்சியை ஏற்படுத்தி வாக்கு எவ்வாறு குவிப்பீர்கள்?
ஏற்கனவே தமிழ் மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு எல்லா கட்சிகளும் ஒன்றுபட வேண்டும், எல்லோரும் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்றது தான் மக்களுடைய அபிலாஷையாகவும் விருப்பமாக இருக்கு. நாங்கள் சென்று கதைக்கின்ற அநேகமான இடங்கள்ல எல்லாரும் ஒன்றுபட்டு நில்லுங்கோ ஒன்றுபட்டு நில்லுங்கோன்றதுதான் மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்து பொதுவாகவே அடிமட்ட மக்கள் மத்தியில், சாதாரண அடிமட்ட மக்கள் மத்தியில் இந்த கருத்துக்களை கொண்டு சேர்க்கிறது தான் அவர்களை இந்த திரட்சிக்கு கொண்டு வர வாய்ப்பாக இருக்கும். உண்மையில் மக்களுக்காக அரசியலை ஒழிய அரசியலுக்காக மக்கள் அல்ல. எனவே மக்கள் தான் முடிவு எடுக்க வேண்டும். ஒரு சவால் நிறைந்த விஷயம்தான். ஏனென்றால் தேர்தல் காலங்களில் மட்டும்தான் கிராம மட்டங்களில் நாங்கள் ஊடுருவி பயணிக்கிற ஒரு செயற்பாடு. இப்பொழுது கிராம மட்ட அமைப்புகள் இந்த பல அமைப்புகள் இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக தங்களுடைய ஆதரவு கருத்தை நீட்டியிருக்கின்றார்கள். பல சந்திப்புகளாக இந்த ஆதரவு தளம் நீடிக்கொண்டே போயிருக்கிறபடியினால் நிச்சயமாக அது மிக இலகுவாக மக்கள் மத்தியில் இந்த கருத்துக்களை கொண்டு சேர்க்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். எனவே மக்கள்
எத்தனை கூட்டங்கள் கிராம மட்டங்களிலே கூட்டங்கள் நடந்திருக்கின்றனவா?
கிராம மட்ட அமைப்புகள் எல்லாவற்றுடனும் சந்திப்புகளை செய்திருக்கின்றார்கள். பத்திரிகைகள் ஊடாக பார்க்கின்ற பொழுது பார்க்கின்றேன், Nilanthan sir, Ganesalingam sir, Jothilingam sir முன்னெடுத்து கொண்டு பல கிராம மட்ட அமைப்புகளுடன் சந்திப்புகளை செய்திருக்கின்றார்கள். இறுதியில் கூட 200க்கும் மேற்பட்ட அமைப்புகள் கிளிநொச்சியிலும் சரி யாழ்ப்பாணத்திலும் சரி அவர்கள் பல சந்திப்புகளை செய்து அவர்களுடைய ஆதரவை ஒத்துழைப்பையும் அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அண்மையில் அரசியல் கட்சிகளுடனும் பேசி அவர்களுடைய ஆதரவை மட்டியிருக்கின்றார்கள். 7 அரசியல் கட்சிகள் தங்களுக்கான ஆதரவை தெரிவித்திருப்பதாகவும், 8வது கட்சியாக பதிவு செய்யப்படாத கட்சியாக இருந்தாலும் என்னுடனும் வந்து கலந்துரையாடி சென்றிருக்கின்றார்கள் இந்த ஆதரவு.
நீங்கள் பொது வேட்பாளராக நிற்பது தயார் என்று சொன்னவுடன் வந்தார்களா? யார் யார் வந்தார்கள்?
பொது வேட்பாளர் என்று நான் சொல்லுவதற்கு முன்னரே இந்த அரசியல் சந்திப்புகளை அவர்கள் செய்தவர்கள். ஆனால் என்னை சந்திக்கவில்லை.
இல்லை, உங்களை சந்தித்தது
என்னை சந்தித்தது நான் பொது வேட்பாளராக களமிறங்க தயார் என்று அறிவித்து ஒரு கிழமைக்கு பிறகு என்னை வந்து நிலாந்தன் சாரும் ஜோதிலிங்கம் சாரும் கணேசலிங்கம் சாரும் கொக்குவிலை சேர்ந்த இந்திரன் என்ற ஒரு நபருமாக வந்து வீட்டில் ஒரு மரியாதையின் நிமித்தம் தாங்கள் சந்திப்பதாக சந்தித்திருந்தார்கள்.
சுழிபுரத்திலே சந்தித்தார்கள்.
அப்பொழுது தங்களுடைய பொது வேட்பாளர் தொடர்பாக உபகுழுவில் தேர்வு செய்யப்பட்டு தாங்கள் ஒருவரை போடுவதாகவும் அதற்கான தேடலை தாங்கள் கொண்டிருப்பதாகவும் பேசியிருந்தார்கள். ஏற்கனவே நான் என்னுடைய ஊடக அறிவித்தல் ஊடாக என்னுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருந்தபடியே அது அவர்கள் அதனை விளங்கி கொண்டுதான் வந்திருந்தார்கள்.
நீங்கள் பொது வேட்பாளராக நிற்பதற்கு தயார் என்று அறிவித்ததனால் அந்த புத்திஜீவிகள் அல்லது எழுத்துலகக்காரர்கள் உங்களை வந்து சந்தித்தார்கள். அந்த அறிவிப்பு வெளியானதால் அவர்கள் உங்கள் மீது மரியாதை வைத்து மரியாதை நிமித்தம் சந்தித்தார்கள் என்று நினைக்கிறீர்களா?
இருக்கலாம். ஏனென்றால் இன்றைக்கு பெண்கள் என்ற பொழுது பெரிய பெண்களுக்கான அங்கீகாரம் அல்லது பெண்களுக்கான ஒரு சம வாய்ப்பை இங்கே யாருமே கொடுக்குறோம் இல்லை. சும்மா எழுத்திலே எழுதுவினம், மேடைகளில் பேசுவினம், பெண்களுக்கான அங்கீகாரம் அல்லது பெண்களுக்கான சம வாய்ப்பு என்பது. ஆனால் செயலிலே அது இருக்கிறது. அது விடுதலை புலிகளோட காலத்தில் தான் பெண்களுக்கான சம வாய்ப்பும் சம அங்கீகாரமும் கிடைத்தது. ஆனால் ஒரு பெண் தலைமையிலான ஒரு அரசியல் கட்சி என்ற பொழுது என்னை சந்திப்பதில் ஒரு தாமதம் இருந்தது. ஆனால் அவர்கள் சொல்கின்ற பக்கம் நான் கடந்த மே 18 நிகழ்வை கொரியாவில் குவாங்யுங் நகரில் அவர்கள் நடத்திய அந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது தாங்கள் தொலைபேசி எடுத்ததாகவும் நான் தொடர்புக்கு வரவில்லை என்றதையும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் நாட்டுக்கு திரும்பி வந்த பின்னர் அவர்கள் தொலைபேசி எடுத்த பொழுது நான் பேசியிருந்தேன். அப்பொழுதுதான் நிலாந்தன் சார் எனக்கு சொன்னார், தாங்கள் அன்னை பூபதி மாதிரி ஒரு வேட்பாளரை நாங்கள் தேடுகின்றோம் என்று. உண்மையில் அன்னை பூபதி தேடப்பட்ட ஆள் இல்லை, அது தானாகவே உருவாகி ஒரு அம்மணி. அவர் தானாகவே தான் அந்த அன்னை பூபதி தன்னை தோற்றம் காட்டியிருந்தார்.
எனவே கிழக்கில் இருந்து தாங்கள் ஒரு பெண் வேட்பாளரை, ஜனாதிபதி வேட்பாளரை களமிறக்கப் போவதாக எனக்கு தொலைபேசியில் ஆதரவு சொல்லியிருந்தார். தொலைபேசியில் தான் கேட்டிருந்தார், பொது வேட்பாளர் தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னென்று. நான் சொன்னேன், நான் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலேயே பொது வேட்பாளர் தொடர்பான தெளிவான சிந்தனையை கொண்டிருக்கிறேன், ஆனபடியாக நான் பொது வேட்பாளரை ஆதரிக்கிறேன் என்ற ஒரு கருத்தை நான் அவருக்கு சொல்லியிருந்தேன்.
பொது வேட்பாளராக நிற்பதற்கு தயார் என்று கூறிவிட்டு உடனேயே அமெரிக்காவுக்கு சென்று விட்டதாக அறிந்தோம். உடனேயா அல்லது சில வாரங்களின் பின்னரா?
இல்லை, இவர்கள் வந்து சந்தித்து அடுத்த கிழமையே நான் அமெரிக்காவில் ஃபெட்னா நிகழ்ச்சியில் என்னை
ஃபெட்னா நிகழ்ச்சி என்பது என்ன?
வட அமெரிக்க தமிழ் சங்கத்தினருடைய கலை தமிழ் தினம், தமிழ் விழா ஒன்று, அந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக நான் சென்றிருந்தேன். எனவே எனக்கு அவர்கள் 29ஆம் தேதி வவுனியாவில் ஏதோ கூட்டம் போடுவதாக கேட்டிருந்தார்கள். எனக்கு அந்த வர முடியாத ஒரு பக்கம். ஆனால்
எத்தனை நாட்கள் அமெரிக்காவிலே செலவழித்தீர்கள்?
நான் 15 நாட்கள் அமெரிக்காவில் சென்றேன்.
அங்கு இந்த பொது வேட்பாளர் நியமனம் அல்லது நீங்கள் துணிந்து அறிவித்தமை தொடர்பான ஊடாட்டங்கள், உரையாடல்கள் இடம்பெற்றனவா?
எங்களுடைய புலம்பெயர் தமிழர்கள், புத்திஜீவிகள், அமெரிக்காவில் வாழ்கின்ற புத்திஜீவிகள் இது தொடர்பான ஒரு கேள்வியையும் என்னிடம் முன்வைத்திருந்தார். நான் பல கலந்துரையாடல்களை செய்திருந்தேன். அப்பொழுது இந்த பொது வேட்பாளர் தொடர்பான அவர்களுடைய சந்தேகங்கள், கேள்விகளுக்கு நான் நடந்த விஷயங்களை நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருந்தேன். அவர்களும் இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக கூடுதலான கரிசனையுடன் இருக்கின்றார்கள். ஒரு பொது வேட்பாளர் ஒருவர் இந்த முறை நிச்சயமாக ஒரு களத்தில் இறக்கப்பட வேண்டியது என்பதில் அந்த புத்திஜீவிகள் தங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரிவித்திருந்தார்கள்.
நீங்கள் தயார் என்று கூறிய பிறகு அமெரிக்காவுக்கு சென்றீர்கள், அங்கே கலந்துரையாடல்களில் ஈடுபட்டீர்கள். அமெரிக்க, கனேடிய, ஐரோப்பிய புலத்திலே நீங்கள் பொது வேட்பாளராக நிற்பதற்கு, ananthi sasitharan அவர்கள் பொது வேட்பாளராக நிற்பதற்கு எவ்வளவு தூரம் ஆதரவு இருக்கிறது?
நான் என்னுடைய தேர்தல் பிரச்சாரம் என்பதை அங்கே செய்யவில்லை. ஆனால் தமிழர்கள் மத்தியில் ஒரு பொது வேட்பாளர் ஒருவர் நிச்சயமாக வர வேண்டும் என்பதை அவர்களும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். நானும் அதனை பேசியிருக்கிறேன். ஆனால் நான் பொது வேட்பாளர் என்னடா ஒருவரும் இதுவரையும் இன்னும் பொது வேட்பாளர் யார் என்றே கண்டுபிடிக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. எனவே நான் அறிவித்தல் விடும் வரைக்கும் கூட சொல்லாத ஒரு பக்கத்தில் தான் நான் அந்த தயாராக இருக்கிறேன் என்ற ஒரு சொல்லாடலை நான் பாவித்திருந்தேன். ஆனால் அதுக்கு பிறகும் இன்னும் ஊடகங்களில் நானும் பார்க்குறேன், இன்னும் பொது வேட்பாளர் தொடர்பாக இவர்கள் இன்னும் ஒருவரையும் கண்டுபிடிக்காத ஒரு நிலை இருக்கிறது. எனவே தான் நான் இந்த விஷயங்களை நான் அங்கு புத்திஜீவிகள் மத்தியில் நான் பகிர்ந்து கொண்டேன்.
ஏன் பொது வேட்பாளரை இன்னமும் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்?
ஒன்றில் அவர்கள் ஏற்கனவே மனதில் ஒருவரை வைத்துக்கொண்டு இந்த பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்க வேண்டும். அதனை மிக ஆறுதலாக வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். அல்லது இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக அவர்களிடம் இன்னும் பொருத்தமான ஒருவர் இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் அவர்கள் இருப்பதாக இருக்கலாம். ஆனால் தெற்கிலே வேட்பாளர்கள் யார் யார் என்றெல்லாம் அறிவித்து விட்டார்கள். ஜனாதிபதி வேட்பாளர் மிக தெளிவாக கூறிவிட்டார்கள்.
தெளிவாக கூறிவிட்டார்கள்.
அப்ப தேர்தல் நெருங்குற பொழுது என்ன செய்ய போகின்றார்கள்? மற்ற அவர்கள் கூறுகின்றபடியே உபகுழு தெரிவு செய்யும், உபகுழு சேர்ந்து இவர்கள் இப்பொழுது இந்த இதில் பொது வேட்பாளர் தொடர்பாக கடமையாற்றி கொண்டிருக்கின்ற நிலாந்தன் சேராக்கள் இந்த டீமில் சொல்லுற கருத்து, உபகுழு அந்த வேட்பாளரை ஆலோசித்து தெரிவு செய்யும்.
யார் சொல்கிறார்கள் உபகுழு? உபகுழு ஒன்று அமைப்பதாக இருந்தால் ஒரு பெரிய அமைப்பு ஒன்றுதானே உபகுழுவை அமைக்கலாம். அது இவர்கள் நீங்கள் 6-7 கட்சிகள் சேர்ந்த அந்த பெரிய அமைப்பு ஒரு உபகுழுவை அமைக்கிறதா, அமைத்திருக்கிறதா?
இவர்கள் இல்லை, இவர்களுடைய அந்த சிவில் அமைப்பு, இவர்கள் அரசியல்வாதிகளை அதில் முன்னிலைப்படுத்த இல்லை.
வெவ்வேறான தமிழ் அமைப்புகள், அதாவது சுயாதீனமான தமிழ் அமைப்புகள், இந்த அரசியல் கட்சிகளோடும் இணக்கப்பாட்டை உடன்பாடை கண்ட அமைப்புகள் இந்த பொது வேட்பாளர் தெரிவுக்காக ஒரு பொது அமைப்பை அமைக்கிறார்களா?
சிவில் அமைப்பு பொது அமைப்பை உபகுழு ஒன்றை தெரிவு செய்து அதற்கூடாக தெரிவு செய்யப்படும்.
அதிலே நீங்களும் பரிசீலிக்கப்படுகிறீர்களா?
இல்லை, நான் நினைக்க இல்லை. ஏனென்றால் அவர்கள் நினைக்கின்றார்கள் ஒரு பொம்மையாக ஒரு ஆளை கொண்டு வந்து அதில் நிறுத்தி போட்டு பொது வேட்பாளராக.
நீங்கள் பொம்மை இல்லையா?
இல்லை, நான் எதுக்குமே எப்பவுமே நான் எதுக்கும் கட்டுப்படாத ஒரு ஆள், மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் செயற்படுற ஒருவராக இருக்கிறேன். பல விஷயங்களை பல இடங்களில் நான் சுட்டி காட்டி இருக்கிறேன் அச்சமின்றி. ஆனபடியால் என்னை தெரிவு செய்வதென்பது எல்லோருக்கும் ஒரு சவாலான அல்லது ஒரு பிரச்சனையான விஷயமாகத்தான் இருக்கும். ஆனாலும் என்ன மாதிரி என்றாலும் கூட அவர்கள் ஒரு சரியான வேட்பாளரை தெரிவு செய்து அவர் சுயாதீனமாக இயங்குவதற்கும் தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கும் ஒரு நிழல் ஜனாதிபதியாக தொடர்ச்சியாக இயங்குவதற்கும் இந்த உபகுழுக்கள், இந்த கட்டமைப்புகள் எல்லாமே ஒரு உந்து சக்தியாக பின்னணியில இயங்க வேணும் என்றதுதான் என்னுடைய விருப்பம்.
நிழல் ஜனாதிபதி என்ற எண்ணக்கரு உங்களுடைய வாயிலிருந்து தான் முதல் தடவையாக வந்திருக்கிறது. ஆனால் இவர்கள் தமிழர்களின் அபிலாஷைகளை வெளிப்படுத்துவதற்கு என்றுதான் விக்னேஸ்வரன் அவர்கள், CV Vigneswaran அவர்கள் மற்றும் இதிலே செயற்படுகின்ற செயற்பாட்டாளர்கள், ஏனைய தமிழ் கட்சிகளினுடைய அங்கத்தவர்கள் எல்லோரும் கூறுகிறார்கள். இந்த நிழல் ஜனாதிபதி என்ற எண்ணக்கரு உங்களிடம் இருந்து உருவானதா? உங்களுக்கு யாரோ ஒருவரால் அல்லது யாரோ ஒரு அணியால் அதனுடைய தாற்பயங்கள் விளங்கப்படுத்தப்பட்டு நீங்கள் அதை விளங்கி பயன்படுத்துகிறீர்களா?
இல்லை, இது என்னுடைய ஒரு சுயமான எண்ணக்கரு தான். ஏனென்றால் தமிழர் தரப்பில் விடுதலை புலிகள் இருந்த பொழுது இராணுவ சமநிலை இருந்தது, நம் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற அரசியல் பலம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு எல்லாமே உடைஞ்சு சிதஞ்சு போய் இருக்கிற ஒரு பக்கத்தில் தமிழர்களுடைய பிரச்சனைகளை சர்வதேசத்தினிடம் கொண்டு போறதுக்கு எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை, ஒரு கட்டமைப்பும் இல்லை. அப்ப இந்த ஒரு வாய்ப்பு, இந்த நிழல் ஜனாதிபதியாக வருகின்ற ஒருவர் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்குரிய ஒருவராக இருக்க வேண்டும். தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சோன்னா அது அப்படியே கிடப்பில் போட்டுட்டு போக முடியாது. அவர் தொடர்ந்தும் தமிழ் மக்களுக்கான குரலாக ஒலித்து கொண்டிருக்க வேண்டும். ஆனபடியால் அது தமிழ் மக்களுடைய நிழல் ஜனாதிபதியாக இயங்க வேண்டும் என்றது விருப்பம். ஏனென்றால் நாங்கள் இனி ஆயுத போராட்டங்களை பற்றி பேசவோ இல்லாட்டிக்கு வேறு ஒரு பக்கமோ இல்லாத ஒரு பக்கத்தில் நாங்கள் தமிழர்களுடைய பிரச்சனைகளை கையாளுறதுக்கு இந்த ஜனாதிபதி வேட்பாளராக வருபவர் ஒரு நிழல் ஜனாதிபதியாக தன்னை கொண்டு வர வேண்டும் என்றதுதான்.
நன்றி அனந்தி.
நன்றி, நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.